அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். சிவராத்திரி இந்த வருடம் வருகின்ற மகா சிவராத்திரி மிகவும் விசேஷமானது. அதுவும் சுக்கிர பிரதோஷ நாளில் வரக்கூடிய சிவராத்திரி. இந்த சிவராத்திரியில் குறிப்பிட்ட இந்த நேரத்தை மட்டும் நாம் மிஸ் பண்ணிடக்கூடாது. சிவராத்திரிக்கு ஒரு நாள் முழுவதும் உண்ணாமல் விரதம் இருக்க முடியல அப்படின்னா கூட இந்த ஒரு குறிப்பிட்ட நேரத்தை மட்டும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் சிவராத்திரிக்கு சிவ வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு அற்புதமான சிவனுடைய அருளும் சக்தியும் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. சிவராத்திரியை பற்றி சுவாரஸ்யமான பல விஷயங்கள், அந்த ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் இருக்கக்கூடிய விசேஷமான பயன்கள் என்ன, பண்புகள் என்ன அப்படின்னு இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க.
இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
மும்மூர்த்திகள் மகாவிஷ்ணு, பிரம்மன், சிவன் இவங்க மூணு பேர் தான் இந்து சாஸ்திரத்தில் இந்த பிரபஞ்சத்தை படைப்பதற்கும் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு உயிர்கள் வாழ்வதற்கும் தேவையான அனைத்து விஷயங்களுமே செய்தவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் குறிப்பாக மகாவிஷ்ணு பிரம்மருக்கு இடையே இதில் இருவரில் யார் பெரியவர், படைப்பவரா காப்பவரா அப்படின்னு ஒரு மிகப்பெரிய போட்டியே வந்துருச்சு. அந்த போட்டிக்கு சிவபெருமான்கிட்ட போய் தீர்வு காணலான்னு போகும்போது சிவபெருமான் வந்து உங்கள் ரெண்டு பேரில் யார் பெரியவர்னு தெரிஞ்சிக்க என்னுடைய அடிமுடியை யார் முதல்ல பார்க்குறீங்களோ அவங்க தான் பெரியவர் அப்படின்னு சிவபெருமான் போட்டி வைக்க இருவரும் அதுக்கு முயற்சி செய்கிறாங்க. மகாவிஷ்ணு நம்ம முதல் போயிட்டு அடியை பார்த்தலாம் அப்படின்னும், பிரம்மன் நம்ம முதல்ல போயிட்டு முடியை பார்த்தலாம் அப்படின்னு ரெண்டு பேருமே எதிரெதிர் திசையில் பறக்க ஆரம்பிக்கிறாங்க. மகாவிஷ்ணு எவ்வளோ முயற்சி செய்து பூமிக்கடியில் செல்ல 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 சிவனுடைய பாதத்தை காணவே முடியலையா. பிரம்மர் அதே போல மேலே செல்ல செல்ல சிவனுடைய முடியை காணவே முடியல அப்படின்றாங்க. மகாவிஷ்ணு தன்னுடைய தோல்வியை ஒப்புக்கொண்டு சிவனிடம் வந்து உங்களுடைய அடியை பாதத்தை காண முடியல அப்படின்னு ஒப்புக்கிறார். ஆனால் பிரம்மர் அப்படி இல்லை. தலைமுடியிலிருந்து கீழே விழக்கூடிய தாழம்பூவிடம் நான் சிவனுடைய முடியை பார்த்து விட்டேன்னு போயிட்டு நீ சிவன்கிட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லி பிரம்மரும் தாழம்பூவும் கீழே விட்டு சிவன்கிட்ட வந்து நான் தலைமுடியை பார்த்துட்டேன் அப்படின்னு பொய்யான ஒரு விஷயத்த சொல்றாங்க. இதை கண்டுபிடிச்ச சிவன் இரண்டு பேரையும் சபிச்சிடுறார். இந்த திருவிளையாடலுடைய நிகழ்வு என்ன சொல்லுது அப்படின்னா, வாழ்க்கையில் ஆரம்பமும் முடிவும் இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு திருரூபமாக விளங்கக்கூடிய ஒரு சிவபெருமான், அதை சித்தரிக்கக்கூடிய ஒரு நிகழ்வாகத்தான் சிவராத்திரி என்ற ஒரு விஷயம் கொண்டாடப்படுது அப்படின்னு சொல்றாங்க. மேலும் தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடையும் போது அமிர்தம் வந்தது. ஆனால் அதுக்கு முன்னாடி ஆலகால விஷம் அப்படின்னு ஒரு விஷம் வந்தது. அந்த விஷம் தேவலோகத்தையும் மனிதர்கள் வாழக்கூடிய பூலோகத்தையுமே அழித்துவிடும் என்பதற்காக அந்த விஷயத்தை தான் பருகியவர் தான் சிவபெருமான். அந்த விஷயம் சிவபெருமானை ஏதாவது தாக்குமே என்று தொண்டையிலே நிறுத்தியவர் தான் பார்வதி. அதனால்தான் சிவபெருமானுக்கு திருநீலகண்டன் அப்படின்னு சிறப்பு பெயரும் உண்டு. உலக நன்மைக்காகவும் தேவர்களுடைய நன்மைக்காகவும் அந்த ஆழகால விஷயத்தை பருகிய அந்த ஒரு தருணம், அந்த ஒரு திருவிளையாடல் சிவராத்திரி அப்படின்னு சிறப்பாக இன்றைய வரைக்கும் மக்கள் நம்ம அனைவரும் கொண்டாடிட்டு வரோம். மேலும் வேடன் ஒருவன் புலிக்கு பயந்து வில்வ மரத்தில் மேல் அமர்ந்து இரவு முழுவதும் அந்த மரத்தில் இருக்கக்கூடிய வில்வ இலையை கீழே பறித்து போடும்போது அந்த மரத்துக்கு கீழே சிவலிங்கம் இருப்பதை அறியாமல் செய்த ஒரு மிகப்பெரிய செயலால் அடுத்த ஜென்மத்தில் அவன் மிகப்பெரிய அரசனாக சிவனால் அருள பெற்றான் அப்படின்னு ஒரு கதை இருக்கு. இவை அனைத்தும் பார்த்தீங்கன்னா சிவராத்திரி பற்றி புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய கதைகளாக சொல்லப்படுது. சிவராத்திரி என்பது ஒவ்வொரு அமாவாசைக்கு முந்தைய நாள் வரக்கூடிய ஒரு அற்புத நிகழ்வாக சொல்லப்படுது. ஆனால் மாசி மாதம் வரக்கூடிய சிவராத்திரி மற்றும் மகா சிவராத்திரி என்றும் மிகவும் சக்தி வாய்ந்த சிவராத்திரி என்றும் சொல்லப்படுது. அதுவும் குறிப்பாக எந்த வருடம் வரக்கூடிய எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரக்கூடிய சிவராத்திரி ஏன் சொர்ண பிரதோஷ சிவராத்திரி அப்படின்னு சொல்றாங்க? ஏனென்றால் இந்த வருடம் வருகின்ற சிவராத்திரி பிரதோஷத்தில் வருகிறது. மேலும் அந்த பிரதோஷம் சொர்ண பகவானுக்குரிய வெள்ளிக்கிழமையே வருவதால் இது சொர்ண பிரதோஷ மகா சிவராத்திரி அப்படின்னு ஒரு சிறப்பு பெயரும் உண்டு. மேலும் இந்த சிவராத்திரி என்பது சர்வசித்தி யோகம் கொண்ட ஒரு சிவராத்திரியாகவும் சொல்லப்படுது. இந்த சிவராத்திரியில் குறிப்பாக செல்வம் தொடர்பான பிரச்சனைகள், செல்வம் தொடர்பான முன்னேற்றங்கள், தொழில், உத்தியோகம், சொத்து, இது போல எல்லா வகையிலும் பிரச்சனை இருந்தாலும் சரி, இது போல விஷயங்களில் முன்னேற்றம் ஏற்படணும், வளர்ச்சி ஏற்படணும் அப்படின்னாலும் சரி, சிவ வழிபாடு செய்வதன் மூலம் சுக்கிர பகவானின் அருளும் ஆசியும் பெற்று அதீத சக்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவா சிவராத்திரிக்கு சிவ வழிபாடு செய்வதன் மூலம் கிடைக்கக்கூடிய முக்கிய பலன் என்ன தெரியுமா? அன்று ஒரு நாள் சிவராத்திரிக்கு நம்ம முழுவதும் விரதம் இருந்து, அதாவது உண்ணா நாளாக இருந்து நாம் கண்முழித்து சிவ வழிபாடு செய்வதன் மூலம் ஒரு வருடம் முழுவதும் நம்ம சிவனை வழிபட்டால் கிடைக்கக்கூடிய பலன் அன்னைக்கு நமக்கு கிடைச்சிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் மேற்கொண்டு எந்த பிரிவும் எடுக்காமல் சிவனுடைய அருளும் ஆசி நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சிவராத்திரி அன்னைக்கு நம்ம சிவ வழிபாடு செய்வதன் மூலம் உங்களுக்கு ஒரே ஒரு வேண்டுதல் அந்த நாளை நீங்கள் வைக்கணும். அது எந்த வேண்டுதலாக இருந்தாலும் அந்த வேண்டுதல் நிறைவேறும் அப்படின்னு சொல்கிறாங்க. சிவராத்திரிக்கு என்னால் விரதம் இருக்க முடியாது, என்னுடைய ஒர்க் நேச்சர் அப்படி, எனக்கு உடம்பு சரியில்லை, நான் தொடர்ந்து மருந்து சாப்பிடணும், சாப்பாடு சாப்பிடணும், இது போல் சில விதமான தவிர்க்க முடியாத காரணங்கள் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். சிவராத்திரி அன்னைக்கு அந்த நாள் முழுவதும் சிவலிங்கத்துக்கு அபிஷேகம் செய்வாங்க. ஏன்? சிவராத்திரி புராணத்தில் சிவன் என்பவர் ஆலகால விஷம் அருந்தியதால் உடம்பு உஷ்ணமாயிருக்கும். அந்த உஷ்ணத்தை தவிர்ப்பதற்காக அந்த நாள் முழுவதும் அபிஷேகம் செய்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த அபிஷேகத்திற்கு தேவையான ஏதாவது ஒரு பொருள், அது நெய்யாக இருக்கலாம், பாலாக இருக்கலாம், தயிராக இருக்கலாம், பன்னீராக இருக்கலாம், இளநீராக இருக்கலாம், விபூதியாக இருக்கலாம். அபிஷேகத்துக்கு தேவையான ஏதாவது ஒரு பொருள் சிவலிங்க கோயிலுக்கு நீங்கள் தானமாக வழங்கினால் சிவராத்திரிக்கு சிவ வழிபாடு செய்வதால் கிடைக்கக்கூடிய சிவனுடைய அருளும் ஆசியும் உங்களுக்கு நிறைவாக கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னால் விரதம் இருக்க முடியும், சிவராத்திரிக்கு கண் முழித்து சிவ வழிபாடு செய்ய முடியும் அப்படின்னா சிவராத்திரி அன்று காலையில் எழுந்து நல்லா தலை குளிச்சுட்டு சுத்தபத்தமாக உடலும் மனமும் தூய்மையாக இருக்க வேண்டும். அன்று நாள் முழுவதும் உண்ணா விரதம் இருந்து சிவ வழிபாடு செய்யணும். தொடர்ந்து நாலு வேளை நீங்கள் சிவ வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
பிரம்மதேவர் காலம், மகாவிஷ்ணு காலம், அம்பிகை காலம், ரிஷிகள் தேவர்கள் காலம் அப்படின்னு நான்கு காலம் இருக்கான். அந்த நாலு காலத்துக்கும் நீங்கள் கோவிலும் சென்று வழிபாடு செய்யலாம். வீட்டில் சிவலிங்கம் இருக்கா, அந்த சிவலிங்கத்துக்கு அபிஷேகம் செய்து நீங்கள் வழிபாடு செய்யலாம். தொடர்ந்து அந்த நாள் முழுவதும் நீங்கள் உணவு அருந்தக்கூடாது, உண்ணா விரதம் இருந்து சிவநாமத்தை உச்சரித்து கொண்டே இருக்க வேண்டும். சிவ புராணங்கள், சிவ பாடல்கள், சிவனுடைய திருவிளையாடல் கதைகள், இது இது சம்பந்தமான விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அதன் பிறகு சிவனிடம் உங்களுடைய ஒரே ஒரு வேண்டுதல் வைப்பதன் மூலம் உங்களுடைய வேண்டுதல் நிச்சயம் நிறைவேறும். எங்களுக்கு எந்த வேண்டுதலும் இல்லை, மீண்டும் இந்த பிறவி எடுக்காமல் இருந்தால் போதும் அப்படின்னு நீங்கள் சிவராத்திரியில் சிவ வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா அதுவும் நிச்சயம் நிறைவேறும் அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு சிவன் கோயிலுக்கு தானம் கொடுக்குற அளவுக்குலாம் வசதி இல்லை, எனக்கு விரதம் இருக்கிற அளவுக்கும் உடம்புல தெம்பு இல்லை, எனக்கு மருத்துவ பிரச்சனை நிறைய இருக்குது அப்படின்னா குறிப்பிட்ட இந்த நேரம், இந்த நேரத்தில் சிவநாமத்தை உச்சரிக்கணும், சிவ மந்திரத்தை சொல்லணும். சிவநாமம் எல்லோருக்கும் தெரிந்த எளிய மந்திரம், சக்தி வாய்ந்த மந்திரம் ஓம் நமச்சிவாய சிவாய நமக அல்லது மகா சிவா. இந்த மந்திரத்தை, இந்த நாமத்தை குறிப்பிட்டு இந்த நேரத்தில் நீங்கள் உச்சரித்தீங்க அப்படின்னா சிவராத்திரிக்குரிய முழு பலனும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் ஏன் அப்படின்னா அம்பாள் பராசக்தி சிவராத்திரிக்கு சிவனை வழிபடக்கூடிய இது நேரம். அந்த நேரமாக இந்த நேரத்தை புராணத்தில் குறிப்பிட்டிருக்காங்க. அதாவது இரவு பதினொன்று நாற்பத்தைந்திலிருந்து பனிரெண்டு முப்பது இந்த நேரத்தில் தொடர்ந்து நீங்கள் சிவபெருமான வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா அந்த நாள் முழுவதும் நீங்கள் விரதம் இருக்க முடியல, அந்த நாள் முழுவதும் சிவாலயங்களுக்கு செல்ல முடியல, சிவனுடைய நாமத்தை சொல்ல முடியல, இருந்தாலும் இந்த குறிப்பிட்ட நேரத்தில் மட்டும் இரவில் கண் முழித்து நீங்கள் சிவ வழிபாடு செஞ்சீங்க, இறை வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா அதீதமான சக்தியும் சிவனுடைய அருளும் ஆசையும் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. முடிஞ்ச நூற்றி எட்டு முறை ஓம் நம சிவாயான்ற நாமத்தையும் அல்லது சிவாய நமக அப்படின்ற நாமத்தையும், அப்படி இல்லையா மகா சிவ அப்படின்ற நாமத்தையும் நீங்கள் தொடர்ந்து நூற்றி எட்டு முறை ஏதாவது ஒன்று நீங்கள் உச்சரித்தாலும் சரி, இல்லைனா சிவனுடைய புராணங்கள், சிவனுடைய பாடல்கள், மந்திரங்கள் உச்சரித்தாலும் சரி, அந்த சிவராத்திரிக்குரிய சிவனுடைய முழு அருளும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நேரம் ஏன் அவ்வளோ விசேஷமானது அப்படின்னா இந்த நேரம் அம்பாள் சிவனை சிவராத்திரிக்கு வழிபட்ட ஒரு நேரமாக கருதப்படுவதால் இந்த நேரத்தில் அம்பாள் சிவனை வழிபட்டு சிவனுடைய அருளும் ஆசியும் கிடைக்கப்பெற்று மேலும் இந்த பூமியில் அனைவரும் சுகபோக வாழ்க்கை வாழ்வதற்கு இந்த சிவராத்திரி என்றும் அவங்களுக்கு உதவியாக இருக்கணும் அப்படின்னு அந்த சிவராத்திரி உருவாவதற்கான ஒரு நேரமாகவே இது இருந்ததால் இந்த நேரம் அமோக விசேஷமானது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு நாள் முழுவதும் உங்களால் விரதம் இருக்க முடியல, கண் முழிக்க முடியல அப்படின்னா கூட இந்த ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் நீங்கள் கண் விழித்து சிவ வழிபாடு செய்து சிவநாமத்தை நீங்கள் உச்சரித்தால் சிவராத்திரிக்குரிய சிவனுடைய முழு அருளும் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய வேண்டுதல் என்னவாக இருந்தாலும் சிவபெருமான் நிச்சயம் நிறைவேற்றுவார். நான் சொன்ன தகவல் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன? மறக்காம ஓம் நமச்சிவாயா அல்லது சிவாய நமக அப்படின்ற நாமத்தை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திப்போம். Thank you for வாட்சிங்.